Hi friends, this is Tea Time GK. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து இலக்கணத்தோட part 2 தான் பார்க்க போகிறோம். இது வந்து மரபு பிழையிலோட வினை மரபு சொற்களை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம சாதாரண பேச்சு வழக்கில் இல்லாமல் இலக்கண முறைப்படி எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வினை மரபு சொற்கள்: அப்பம் தின், பழம் தின், உணவு உண், காய்கறி அரி, இலை பறி, களை பறி, நெல் தூற்று, மலர் கொய், நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, கிளையை ஒடி, மரம் வெட்டு, கல் உடை, மரக்கிளை முறி, அம்பை எய், ஆடை நெய், உமி கருக்கு, ஓவியம் புனை, சுவர் எழுப்பு, கூடை முடை, செய்யுள் இயற்று, விதையை விதை, நாற்று நடு, படம் வரை, கட்டுரை எழுது, தீ மூட்டு, நூல் எழுது, நார் கிழி, ஆடை உடுத்து, தயிர் கடை, பாடல் இயற்று, வரப்பு கட்டு, விறகு பின், வெற்றிலை தின், ஏர் உழு, பானை வனை. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.